Ayyanaar thunai today serial episode பார்க்கலாம் வாங்க. வானதியோட வீட்டை காட்டுறாங்க. வானதியோட அப்பா அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையன் நல்ல பையனாக இருக்காண்டி, நானும் ஏதோ பொண்ணுங்க ஏமாற்றி பழகிட்டு இருக்கான்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப பொறுமையாக அழகாக வந்து பேசுகிறான், நல்ல பொறுமையான பையனாக இருக்கான். நம்ம பொண்ணு தான் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டான், நம்ம பொண்ணு நம்ம எப்படி போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் வந்து நல்லா மன்னிப்பு கேட்டு அவன் பொண்ணை கூட்டிகிட்டு போன தப்பு தான் சொல்லி மன்னிப்பு கேட்டு பொண்ணை விட்டுட்டு போகிறான் வீட்டில் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. வானதியோட அம்மாவும் ஆமாங்க ரொம்ப நல்ல பையனாக இருக்கான், அவன் இப்படி பேசுவான்னு நானும் எதிர்பார்க்கல, மன்னிப்புலாம் கேட்கான், நம்ம இவ்வளோ திட்டியும் அப்படின்னு அவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ வானதி எல்லாம் கேட்டுருக்காங்க. வானதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக வானதி ரொம்பவே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க ரொம்ப ஹாப்பியில். அடுத்து ராகவை காட்டுறாங்க. சோழன்ட்ட பேசிக்கிட்டு அவங்க சொன்னதெல்லாம் நினச்சிக்கிட்டு ராகவ் இருக்காங்க. அப்போது நிலா கிட்ட போய் நம்ம லவ் சொல்ல விடுதான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நிலாவை வேலையை விட்டு வீட்டுக்கு போக முடியாமல் வேலையை கொடுத்து உட்கார வச்சுருக்காங்க. எல்லாத்திட்ட லாஸ்ட்டாக அனுப்பிட்டு அவங்கக்கிட்ட லவ்வை சொல்லலான்ட்டு. அப்படியே மறுபடியும் வானதியும் பாண்டியும் காட்டுறாங்க. எல்லாமே வானதி போய் பாண்டிக்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அம்மா அப்பா இப்படி பேசுனாங்க, ரொம்பவே ஷாக்காக இருந்துச்சு எனக்கு, உன்னை நல்ல பையன்னு சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரம் நம்ம கல்யாணம் நடந்துடும் போல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ரொம்ப சந்தோஷம் அப்படியா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்து மறுபடியும் நிலாவை காட்டுறாங்க. நிலா வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, லேட் ஆயிடுச்சுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராகவ் வந்து நிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நிலா நான் உங்களை லவ் பண்ணுறேன் நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு ராகவ் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் கல்யாணம் எப்படி ஆச்சுன்னு எனக்கு எல்லாமே தெரியும் நிலா அப்படின்னு. நிலாவுக்கு ஷாக் ஆகுது. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சேரன் அண்ணன் தான் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமே நிலாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. சேரன் அண்ணனை பார்த்து உங்களுக்குலாம் அறிவு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருமே ரொம்ப ஷாக்காக பார்க்குறாங்க. இப்படி நாடகம் முடியுது.